பதினாறு கோடி மோசடி புகாரில் பனங்காட்டு படை கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஹரி நாடார் கைது. பதினாறு கோடி மோசடி புகாரில் பனங்காட்டு படை கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஹரி நாடார் Kerala மாநிலம் கோவளத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹரிநாடாரை கைது செய்த போலீசார் பெங்களூருக்கு விசாரணைக்காக அழைத்து சென்றனர். நடந்து முடிந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில் ஹரி நாடார் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருந்தார். தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் பெற்ற சுயேட்சை வேட்பாளர் harinadar. பனங்காட்டு படைக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக harinadar உள்ளார். இவர் தென் மாவட்டங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றவர். கழுத்திலும் கைகளிலும் தங்க நகைகளை அணிந்து கொண்டு வலம் வந்தார். கடந்த ஆண்டு நாங்குநேரியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் இவர் போட்டியிட்டார். பெங்களூரு நகர குற்ற போலீசார் அவரை Kerala வில் உள்ள கோவளத்தில் உள்ள ஒரு விடுதியில் வைத்து கைது செய்துள்ளனர். பதினாறு கோடி மோசடி புகாரில் அவர் கைது செய்யப்பட்டு பெங்களூருக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் இவர் ஆறாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். பெங்களூரு நகர துணை கண்காணிப்பாளர் இவரை கைது செய்துள்ளார். இந்த வழக்கை பொறுத்தவரை இவருடைய மற்ற கூட்டாளிகள் அனைவரும் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் டெல்லியை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதியில் பனங்காட்டு படைக்கட்சி சார்பில் சுயேட்சையாக போட்டியிட்டு இவர் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். இவர் மூன்றாவது இடத்தை தக்க வைத்திருந்தார். இந்த நிலையில் ஹரிநாடாரை Kerala வில் வைத்து போலீசார் கைது செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்டு ஒரு சில நாட்களில் harinadar கைது செய்யப்பட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த பரபரப்பை உருவாக்கியுள்ளது. harinadar கைது சம்பவத்தில் அரசியல் பின்னணி ஏதேனும் உள்ளதா என்று அவரது சகாக்கள் விசாரித்து வருகிறார்கள்.